அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி யமன் வாசிகள் வந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் அவர்களை நோக்கி கூறினார்கள், கத் ஜாஅக்கும் அஹ்லு யமன், இதோ யமன் வாசிகள் உங்களை நோக்கி வந்திருக்கிறார்கள். வஹும் அரக்கு குலூபம் மின்கும், அவர்கள் உங்களை விட மிக மிக மென்மையான உள்ளத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்று. அவர்கள் தான் முதலில் முசாஃபஹாவை கொண்டு வந்தார்கள் என்ற ஒரு செய்தியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அல் அதபுல் முஃப்ரத் என்ற கிரந்தத்தில் ஒன்பது நூற்றி அறுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஹதீஸோடு இணைக்கப்பட்ட ஒரு தகவல், ஒரு விளக்கமாக சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக தான் நாங்கள் இதை பார்க்க வேண்டும். உண்மையில் முசாஃபஹா என்பது சலாத்தினுடைய மொத்த பரிபூர்ண வடிவத்தை கொடுக்கக்கூடியது என்ற ஒரு செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரி கிரந்தத்துக்கு இணைப்பாக எழுதப்பட்ட அதபுல் முஃப்ரத் கிரந்தத்தில் ஒன்பது நூற்றி அறுபத்தி எட்டாவது செய்தியாக இது பதிவு செய்யப்படுகிறது. தமாமு தஹையா, சலாத்தினுடைய பூர்ணத்துவத்தில் நின்றும் உள்ளது, பரிபூர்ண வடிவத்தை கொடுக்கக்கூடியதாகவே இது இருக்கிறது என்று குறிப்பிடப்படுகிறது அதில்.